வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவையினுடைய 28வது பாடல். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலத்து உந்தனை பிறவி பெருந்தனை புண்ணியமும் யாமுடையோம், குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்குங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீதாராய் பறையேளோர் எம்பாவாய். நாங்கெல்லாம் ரொம்ப சாதாரணமான ஆள், ஏதோ பசுமாட்டை ஓட்டி பசுமாட்டை மேய்ச்சி பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக கிராமத்துலலாம் திட்டுவாங்க, நீ எல்லாம் மாடு மேய்க்கதான் லாய்க்கு அப்படிம்பா. அப்படிப்பட்ட தொழில் தான் எங்களோட குல தொழில். ஏதோ மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க மாடு மேய்க்கிறது நல்லது, பசுமாடை மேய்க்கிறது புண்ணியம், பசும்பால் தான் அமுதம்னு. சரி சொல்லிட்டு போட்டோம், எங்களுக்கு நாங்கள் ரொம்ப சாதாரணமான ஆள், ஆனால் நீ பழக கிடச்சிருக்க. எங்களோட வேலை என்ன? கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அந்த பசுமாட்டினோட சத்தம் இருக்குல்ல, மான்னு கூப்பிடுமே, சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே அப்படிம்பார் கவியரசர் கண்ணதாசன் பசுமாட்டை. அம்மா என்று அழைக்கின்ற சொல், அந்த கானம், அதாவது பசுமாடுகளும் கன்று குட்டிகளும் கொஞ்சிக் கொள்ளுகிற அந்த சத்தத்தை பாட்டாக நினைத்து அதை தான் சாப்பிடுவோம். அப்படின்னா எங்களுக்கு சாப்பாட்டுக்குன்னு ஒன்றும் கொண்டு போக மாட்டோம். அந்த மேய்க்கிற இடத்துல ஏதாவது காய் பழம் கிடைச்சதுன்னா சாப்பிடுவோம், இல்லைன்னா பசுமாட்டோட பாட்டு தான் எங்களுக்கு சாப்பாடு அல்லது பால். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துன்போம். பச்சை பாலை குடிக்கலாமா சார்? அதில் எத்தனை பாக்டீரியா இருக்கும்? பேஸ்டுரைசேஷன்னா தெரியுமா? லூயிஸ் பாஸ்டர் அவர் தான் அந்த பசும்பாலை கொதிக்க வச்சு அதில் இருக்கிற பாக்டீரியாவை எல்லாம் நீக்குகிற முறையை கண்டுபிடித்தவர். அந்த பேஸ்டுரைசேஷனை சரியாக பண்ணுவாங்க நம்ம தமிழ்நாட்டு ஆவின் நிறுவனம், நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் வேணாமா, பச்சை பாலையே குடிக்கலாமான்னா அந்த காலத்தில் குடிச்சிருக்காங்க, ஒன்றும் ஆகலை. அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி வருந்தனை புண்ணியமும் யாமுடையோம். எந்த ஆயர்பாடி மக்களுக்கெல்லாம் பெருசாக அறிவு கிடையாது. ஆனால் இங்கே எங்களுடைய தோள் கோத்து வந்தாய், தோழனாக வந்தாய், எங்கள் குலத்தில் நீ பிறந்த, குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, அது ஒன்று தான் குறை. சுக்கி சிவம் ஒரு தடவை சொன்னார், கடவுளே குறையுடையவன், இல்லாவிட்டால் நம்மை படைத்திருப்பானா அப்படின்னார். அந்த மாதிரி கண்ணபிரானே உனக்கு ஒரு குறைன்னு சொன்னா அது எங்க குலத்துல வந்து நீ பிறந்தது தான், மற்றபடி நீ சூப்பரோ சூப்பர். ஆம், ஆனா எங்க கூட பிறந்துட்ட, அதாவது எங்க குலத்துல வந்துட்ட பழகுற, அப்ப என்ன, உன்னோட பழகாம இருந்தா எங்களால இருக்க முடியாது. உறவேல் நமக்குங்கு ஒழிக்க ஒழியாது உந்தன்னோடு, உங்ககிட்ட பேசி பழகி திட்டு வாங்கி திட்டி இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் எங்களோட வாழ்க்கை நார்மலா இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒன்று போக்குன்னு இருக்கும், ஏதோ ஒன்று போனது மாதிரி இருக்கும். அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. திட்டுறது கூட ஒரு கருணை தான். பின்ன அக்கறை இருந்தா தானே திட்டு, அன்பு இருந்தாதான் அக்கறை, அக்கறை இருந்தா தானே திட்டு, கோபம் எல்லாமே. இல்லைன்னா எப்படியோ போ அப்படின்னு விட்டுட்டா கோபம் வருமா? வராது இல்லை. அதனால சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதேங்கிறாங்க ஆயர்பாடி மக்கள். அதாவது கோபத்துல தெரியாம கண்ணபிரானே உன்னை ஏதாவது திட்டிட்டா அல்லது பட்ட பெயர் வச்சு கூப்பிட்டா கிண்டல் பண்ணுனா கலாய்ச்சா கோவிச்சுக்காதே, கோபித்து கொண்டு கருணை செய்யாதே. அதாவது கோபத்தினால சரி எடுத்துக்கிட்டு போ, தொலைஞ்சிட்டு போ, தொலைஞ்சு போ, வாழ்ந்துட்டு போ அப்படின்னு பண்ணாதே. கருணையும் அன்பாக கருணை செய். ரெண்டு கருணை இருக்குல்ல, அறக்கருணை மரக்கருணைன்னு. அது என்ன மரக்கருணை அப்படின்னா திட்டி எடுத்துட்டு போய் தொலை அப்படிங்கிறது. அந்த மாதிரி பண்ணாதே, சீறி அருளாதே, அன்பாக இரு எங்க மேல. அதாவது கான்செப்ட் இதுதான். நாங்கள் ஏழை எளியவர்கள், எங்களுக்கு ஒன்றும் பெருசா தெரியாது. ஆனா நீ பெரிய ஆள்னு தெரியும், நீ ரொம்ப பெரிய ஆள்னு தெரியும், இறை வடிவம்னு தெரியும், தெய்வ கடாட்சம் பொருந்தியவன்னு தெரியும், தெய்வ அம்சம் உங்கள்கிட்ட இருக்குதுங்கிறது தெரியும். ஆமா, எப்படி ஒரு உப்பு வியாபாரிடம் அவனிடம் கிடைத்த வைரக்கல் மாதிரி நீ. ஆம், அந்த உப்பு வியாபாரிகளுக்கு தெரியும் நீ வைரக்கல் அப்படின்னா, ஆயர்பாடி மக்களுக்கு தெரியும் நீ ரொம்ப பெரிய ஆள். ஏன்னா எத்தனை பேரை அடிப்பிருக்கான் இந்த கம்சன் உன்னை கொல்றதுக்கு, நீ பெரிய ஆளா இல்லைன்னா அத்தனை பேரை கம்சன் அனுப்புவானா? வண்டி சக்கர வடிவிலே ஒரு அசுரன் மல்லர்களை அனுப்பினான். பாக்ஸர்ஸ், மைக் டைசன் மாதிரி பாக்ஸர்ஸ், மைக் டைசனுக்கெல்லாம் அவங்க குரு. இப்படிப்பட்ட பாக்ஸர்ஸை உங்கள்கிட்ட அனுப்புனாங்க. மரம் மாதிரி வந்தாங்க. கண்ணபிரான் ஒரு மலர் பூ மாதிரி அவன் தன்னோட பூங்காலால் மலர் காலால் மலர் பாதத்தால் எட்டி மரத்தை உதைச்சு மரம் சாஞ்சுது. மலர் உதைச்சு மரம் சாயுமா? சாஞ்சிருக்கு. கண்ணபிரான் என்கிற தெய்வ அம்சம் பொருந்திய அந்த அவதாரத்தினுடைய பாத மலர் பட்டு அசுர மரங்கள் சாய்ந்தன இல்லையா? எனவே தயவு செய்து இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், ஆனா நீ கோச்சுக்காத. ஏன் அதெல்லாம் நாங்கள் சில நேரம் மறந்துட்டு திட்டிடுவோம். ஆமா, ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கான்டெம்ட்டும்பாங்க. அது என்னது? பழக பழக பாலும் புளிக்கும், அதான், வேற ஒன்றும் இல்லை. கண்ணபிரான் தெய்வாம்சம் பொருந்தியவன். இப்ப கடவுளே கூட கல் வடிவத்தில் இருக்கிறதுனால தான் மரியாதைனார் கண்ணதாசன். அது வாயை திறந்து பேச ஆரம்பிச்சுட்டா பல பேர் கோயிலுக்கு போக மாட்டான், எப்பா அது துணை துணை துணைன்னு அணத்திட்டே இருக்கும்பா அப்படிமா. எனவே நீ ரொம்ப பழகிட்ட என்கிட்ட, அதனால திட்டுவோம், கோச்சுக்காத. ஆமா, நீங்க துவாரகையில கூட மதுராவில் கூட கண்ணபிரான சாதாரணமான ஒரு ஆள் என்னைய முட்டாள் மாதிரி பண்ற அப்படின்னு கேட்பாராம். கண்ணபிரான யாரு? ஒரு சிப்பாய். கண்ணபிரான் தான் ராஜா. சிப்பாய் கேட்பாராம், நீ சொல்றதெல்லாம் ஒத்து வராது அப்படிம்பாங்க. அப்படித்தான் அவர் தன்னுடைய நிர்வாகத்தை நடத்தினார். நிர்வாகத்தை வந்து சில பேர் அப்படியே கம்பீரமா நடத்தணும், அப்படி நடத்தணும், நம்மளை பார்த்தோன்னே அப்படியே சிறுநீர் கழிக்கணும் அப்படின்லாம் மிரட்டுவாங்க, சொல்லுவாங்க. அதுதான் நிர்வாகம்பாங்க. ஆனால் கண்ணபிரானுடைய நிர்வாகம் எப்படி இருந்துச்சுன்னா ஒண்ணுக்குள்ள ஒன்னா அப்படியே பழகி இரண்டரை கலந்துதான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட அன்பு உடையவன் நீ, நாங்களும் உன்மேல் அன்புடையவர்கள், ஆனால் நீ கோச்சுக்காதே. சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையேலோர் எம்பாவாய். எங்களுக்கு நீ இறைவன்னு தெரியும், அதனால மோட்சத்தை கொடு, முக்தியை கொடு, நல்ல புத்தியை கொடு, அதுதான் பறை. நல்ல மனசை கொடு, நல்ல எண்ணத்தை கொடு, சொல்ல கொடு, செயலை கொடு. கெட்ட வழியில போனா தடுத்துரு. எங்களுக்கே தெரியாது நல்ல வழியா கெட்ட வழியான்னு. நம்ம ஃபைனான்ஸில் போய் பணத்தை போடுறோம், நல்ல வட்டி வருதுன்னு சொல்லி எடுத்துட்டு ஓடிடுறாங்க. அப்புறம் தானே தெரியுது மாட்டிக்கிட்டோன்னு. வட்டிக்கு ஆசைப்பட்டு முதலை இழந்த எத்தனை பேர் இங்கே இருக்கிறார்கள். பண முதலைகளிடம் முதலை இழந்த ஏழை எளியவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்களே. ஆரம்பத்தில் தெரியலையே வட்டிக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு, அப்புறம் தானே தெரியுது. ஆகவே கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். கானம்னா பாட்டு. பசுமாட்டினுடைய பாட்டை சாப்பிடுறோம், ரசிக்கிறோம், அதுதான் எங்களுக்கு சாப்பாடு. சில பேர் சொல்றாங்கல்ல, எங்களுக்கு பாட்டு போதுங்க, சாப்பாடே வேணாங்க, பசி மறந்துடும், பாட்டு போதும், பசியை மறந்து பாட்டை கேட்போம் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப சிம்பிளா தங்களை சொல்லிக்கிறாங்க. அதற்காக பசு மாட்டை மேய்ப்பது ஒன்றும் மோசமான குறைவான தாழ்ந்த தொழில் அல்ல. பட் அப்படி அவங்கள சொல்லிக்கிறாங்க, தன்னை தாழ்த்திக்கிறாங்க. அணியுமாம் பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து அப்படிம்பார் திருவள்ளுவர். தன்னைத்தானே தாழ்த்திக்கிறது தானே நல்ல குணம். நான் யார் தெரியுமா அப்படின்னு கெத்து காட்டுறதா நல்ல குணம் கிடையாது. பொதுவா அவசியப்படும் போது காட்டலாம், அது எப்ப அவசியங்கிறதுக்கும் சூழலும் சூத்திரமும் இருக்கிறது. எனவே இந்த பாடலில் ஆயர்பாடி சிறுமிகள் தங்களை எளியவர்களாக சொல்லி, இறைவனே நீ ரொம்ப பெரிய ஆளு, அதுக்காக எல்லா நேரமும் அதை நினைக்கிற புத்தி எங்களுக்கு இல்லை, மறந்து போய் உன்னை எங்களில் ஒருவனா நினைச்சு திட்டிடுறோம், கோச்சுக்காத, அவ்வளவுதான். சச்சின் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிறுவர்களோட விளையாடுவாராம் கிரிக்கெட். அப்போ பவுல் பண்ற ஒருத்தர் என்னையா பேட் பண்ற மாறான் அவசரத்துல கோபத்துல. அந்த மாதிரி நீ சச்சின் டெண்டுல்கர் எப்படி கோச்சிக்காம விளையாடுறாரோ அதுதான் அந்த மாதிரி கண்ணபிரானை ஆயர்பாடி சிறுமிகள் வேண்டுகிறார்கள். ஆகவே நாம் தப்பு செய்து விட்டால் அல்லது தவறு செய்து விட்டால், பாவம் செய்து விட்டால், குற்றம் செய்து விட்டால் இறைவனிடம் கோபித்து கொள்ளாதே, எங்களை கருணை காட்டி அதிலிருந்து விடுவி என்று கேட்கிற பாடல் இது. யாருக்காவது மனதை உறுத்தி கொண்டே இருக்கிற மாதிரி பாவத்தை குற்றத்தை தவறை செய்து விட்டால் அவங்க மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா அந்த உறுத்தலிலிருந்து வெளியே வர முடியலன்னா இந்த பாட்டை பாடி பெருமாளிடம் போய் நில்லுங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றத்தை உணர்வீர்கள். அந்த மன உறுத்தல் நீங்கி போகும். தண்டனை வரும், அதை தாங்கிக் கொள்ளுகிற மன பக்குவம் வரும். அதுதான். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.